ரொம்ப ஒல்லியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுற குழந்தைங்களுக்கு இந்த ட்ரிங்கை வாரத்தில் ரெண்டு நாள் கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? இதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ராகியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு ஆறு பாதாம் அளவு எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி ஓவர் நைட் சோக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் டே நல்லா ஊறின இந்த ராகி பாதாம் தோல் உரிச்சிட்டு எல்லாத்தையும் ஒரு பிளெண்டரில் அந்த ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துருக்கலாம். எந்த அளவுக்கு ஃபைனாக முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிங்கன்னா அதில் பால் மாதிரி செப்பரேட் ஆகும். ஸோ அதை நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் இந்த பாலை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் திக்காயிடும். ஸோ திக்காகி நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வரணும். இப்போ இதில் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். உங்கள் ஸ்வீட்னஸ் பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்தீங்கனாலே ஒரு சூப்பரான ஒரு களி மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் சாலிட் ஸ்டார்ட் பண்ண குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுக்கலாம். ஸ்வீட்னஸை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு உப்பு மட்டும் சேர்த்து இப்போ நம்ம ட்ரிங்க் ஆக்குறதுனால இதில் வந்து எவ்வளோ பால் தேவையோ அந்தளவுக்கு பால் சேர்த்து நல்லா கலந்து இது கூட ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூள், உப்பு ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரே ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா இறக்கி சர்வ் பண்ண வேண்டியதுதான். உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி பால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். சூப்பர் ஹெல்த்தி அண்ட் எம்மியான ட்ரிங்க்கு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.